நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் கோட்டூர் ஊராட்சி சங்கால்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் நூற்று பதினெட்டு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி மூன்று லட்சத்து தொன்னூற்று நான்கு ஆயிரம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் கோட்டூர் ஊராட்சி சங்கால்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு நூற்று பதினெட்டு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி மூன்று லட்சத்து தொன்னூற்று நான்கு ஆயிரம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, சுகாதாரத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக் கொண்டார். இம்முகாமில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், வேளாண்மை இணை இயக்குனர் அனுசுயா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் காயத்ரி, தனித்துணை ஆட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம் கங்காதேவி, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை துணை இயக்குனர் மாயகிருஷ்ணன், மாவட்ட சமூக நல அலுவலர் புஷ்பகலா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட அலுவலர் பூங்கொடி, நிலக்கோட்டை வட்டாட்சியர் தனுஷ்கோடி, ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தா, உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக ஒன்றிய செயலாளர் கரிகால் பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ சொல்லுங்கள் சார். இப்படி போங்க சார்.
திண்டுக்கல் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் நாகராஜ பூபதி நன்றி கூறினார்.
அது எல்லாமே அந்த இது எல்லாமே ஃபார்மர்ஸ் ஃபார்மர்ஸ் ஆமாம், இந்த ஸ்கீமில் கொடுத்தது ஃபார்மர்ஸ் வந்து இந்த வெஜிடபிள்ஸுமே ஃபார்மர்ஸ் தான். இந்த நாவல் பழம் இருக்கு இல்லைங்க மேம், அது வந்து எக்ஸ்ட்ரா அங்கே இருக்கு.
வெஜிடபிள்ஸ்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் உண்டு, லேபருக்கும் உண்டு.
ஏடி சார் பின்னாடியே நின்னுக்கிட்டார்.